ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் அவங்களே ஒரு குழந்தைய பெற்றுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு காரணமே வந்து ஃபஸ்ட்டு ரீசன் கிறிஷ் தான். கிறிஷை வந்து அவங்களால மறக்க முடியல, ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் கிறிஷுக்காக அவங்க அம்மா பாட்டின்னு ப்ளஸ் இப்போ புதுசாக ஒரு கார்டியன்னு எல்லாருமே இருக்காங்க. கிறிஷ் கொஞ்சம் வளர்ந்துட்டான், அவனுக்கு சில மெச்சூரிட்டிலாம் வந்துருச்சு. அவனுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க அம்மா கிட்ட அவனே கேட்டு கூட பண்ணிப்பான். தேவைப்பட்டால் நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் இதனால நஷ்டம் வந்து கிறிஷுக்கும் கிறிஷை சார்ந்தவங்களுக்கு தான். ஏன்னா முத்துவும் மீனாவும் கிறிஷுக்கு ஒரு கார்டியன் மட்டும் இல்லை, ஒரு செக்யூரிட்டி மாதிரி இருந்தாங்க. அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாமே தெரிஞ்சும் ரோஹிணி தான் முட்டாள்தனமாக அறிவு கிட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா பாட்டியுமே ரொம்ப மோசமாக முத்துவை அவமானப்படுத்திட்டாங்க, வார்த்தையால் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது தான். முத்து கூட கிறிஷ் இருந்தால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். அது மட்டும் இல்லை, நல்லா படிப்பார், எல்லா விதத்துலேயுமே நல்ல குணத்தை வளர்த்துக்குவார், எல்லார்கிட்டையும் மனிதாபிமானத்தை காட்டுற அளவுக்கு நல்ல மனுஷனாக வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரோஹிணி பேசினது அவங்க சொல்லி கொடுத்த மாதிரியே கிறிஷோட பாட்டி வந்து முத்துவை அவமானப்படுத்திட்டாங்க. உங்கள் கூட இருந்தால் கண்டிப்பாக உங்களை மாதிரி ரவுடியாக வந்துடுவான்னு எங்கள் பொண்ணுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அப்போவே மீனா யோசிச்சாங்க, இவங்களுக்கு எப்படி தெரியும் முத்துவை பற்றி அப்படிங்கிற மாதிரி. அதுவும் கரெக்டு தான். கண்டிப்பாக சீக்கிரமாகவே யார் கிறிஷோட அம்மாங்கிறத கண்டுபிடிக்கணும். அவங்க கண்டிப்பாக துபாயிலலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, இங்கே எங்கேயோ பக்கத்துல இருந்து தான் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி அவங்க நமக்கு நெருக்கமானவங்களா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அந்த அளவுக்கு யோசிச்சு வச்சுட்டாங்கங்கிறது. ஆனால் நம்ம ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் முத்துவும் மீனாவும் கிறிஷ் விஷயத்துலேருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கு மேலே அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன, வீடு கட்டினா என்ன, அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்கிட்டோம், நம்ம விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் போதும் அப்படின்னு தான் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இங்கே மனோஜுக்கு பெரிய ஒரு பிரச்சனை வருது. ஷோரூமில் அந்த ராஜாவும் ராணியும் திரும்ப திரும்ப வந்து பொருளெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த வீடியோ ஆதாரத்தை ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட ஏதாவது ஒரு வகையில் மனோஜை காப்பாற்றுறதுக்கு ரோஹிணி ஸ்டெப் எடுத்துருக்கலாம். பட் அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. மனோஜ் மாட்டின்னு முழுகிறாரு பாவம். எப்படியெல்லாம் மனோஜ் வந்து முத்துவுக்கு ஒரு துரோகியாக இருந்தாரோ அது போல் ரோஹிணி என்னதான் மனோஜ் மேலே அவ்வளோ லவ்வாக இருந்தால் கூட ஒரு துரோகியாக தான் இருக்காங்க. மனோஜ் கூட வாழணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கிட்டேயுமே பொய்யா இருக்காங்க. அதாவது யாரு கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க கிட்ட கூட பொய்யா இருக்காங்க. பெத்த குழந்தைகிட்ட பொய்யா இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட நான் இப்படி தான் அப்படின்னு திமிரா சொல்லிக்கிறாங்களே தவிர அது எல்லாமே வந்து மோசமான செயல் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக விஜயாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரோஹிணியை கொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவங்க மோசமான செயல்களில் தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ் ராஜா ராணி கிட்ட இருந்து இப்போவுமே விடுபட முடியாமல் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ தான் வந்து வாஷிங் மிஷின் வாங்கிட்டு போனாங்க. இப்போ திரும்பவும் அந்த ஆதாரத்தோடையும் வக்கீலோடையும் வராங்க. இப்போ என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே ஈஸியாக எங்கள் வழிக்கு வந்துட்டீங்க அப்படின்னு, என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு, எப்படியும் நாங்கள் பொருள் கேட்டு தான் வந்திருக்கோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல அப்படின்றாங்க. கொள்ளையடிக்க தான் வந்திருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது, என்ன வேணும் சொல்லி தொலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குது, இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஸோ உங்ககிட்ட இருந்த அந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் கொடுங்கன்னு. எங்ககிட்ட பெருசாக ஃபர்னிச்சர்ஸ்லாம் இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் அங்கெல்லாம் பணம் கொடுத்தா தான் கொடுப்பாங்கன்னு. நீங்கள் கொடுத்துக்கோங்க அப்படின்றாங்க ராணி. அப்போ மனோஜ் கோவம் வருது. என்ன விட்டால் ஓவராக போகிறீங்க, நான் இப்போவே போலீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு. தாராளமாக போங்க அப்படின்றாரு ராஜா. அப்போது லாயர் இருந்துட்டு, என்ன விளையாடுறீங்களா, போலீஸ்க்கு போனால் நீங்கள் தான் மாட்டிட்டு முழிப்பீங்க அப்படின்னு. உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறதாவே இருக்கட்டும், அது இவங்க வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக நான் போட்ட ட்ராமா, அதை நீங்கள் வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டு மாட்டிட்டு என்ன வந்து மாட்ட வச்சுடுவேன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன இருந்தாலும் ஒரு ஆதாரத்தை நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கீங்களே தவிர அது உண்மை கிடையாது. நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறத என்னால் என்னவே ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அந்தளவுக்கு தைரியம் வந்துருச்சா, அப்போ தாராளமாக போங்க அப்படின்றாரு லாயரு. மனோஜுக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. என்ன அப்படியே தடுமாறுறீங்க அப்படின்ட்டு. சார் உங்களுக்கு என்ன தான் சார் பிரச்சனை? நான் தான் சொல்கிறேன்ல, என்னோட ஒய்ஃப் சத்தியமாக, என் அம்மா சத்தியமாக சொல்கிறேன், நான் எந்த தப்பும் பண்ணலை. இந்த பொண்ணை நான் அந்த மாதிரி ஒரு கோணத்தில் பார்க்க கூட இல்லை. என் ரோஹிணியை தவிர நான் வேறு யாரையுமே அந்த மாதிரி தப்பான எண்ணத்தோட பார்க்குறதே இல்லை. நீங்கள் ஏதோ என்ன கேவலமாக புரிஞ்சு வச்சுட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுமே அப்படின்றாங்க. ஐயையோ, இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தா இருக்குமே அப்படின்னு ரோஹிணி மனோஜ் வந்து மனசுக்குள்ளே நினைக்க ரோஹிணி அங்கே வராங்க. என்ன மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப திரும்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போது ஏதோ ஃபர்னிச்சர்ஸ்லாம் வேணுமா, வேறு கடையில் அவங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணணுமா அப்படின்ட்டு. ரெக்கமெண்டேஷன் தானே பண்ணி விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. ஹலோ, நம்ம தான் அதுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, முடியணும், முடியலன்னா என்ன நடக்குமோ அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு மிரட்டுறாங்க ராணி. என்ன நீ புள்ள பூச்சி மாதிரி வந்த, இவ்வளோ ஓவராக பேசுகிற அப்படின்னு. புள்ள பூச்சி மாதிரி தான் வந்தேன், ஆனால் என்னை என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணீங்க. உங்கள் கடையில் காணாமல் போன அந்த பணத்தை இப்போ கூட யார் எடுத்தாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கல, நாங்கள் தான் எடுத்தோன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டீங்க. உங்களை மாதிரி முட்டாளுங்களுக்கெல்லாம் இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை முட்டாள்னு சொல்கிற அப்படின்றாரு மனோஜ். உன்னை தாயா அப்படின்றாங்க ராணி. ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி ஒரு பக்கம் கத்துறாங்க. என்ன ஓவராக பேசுகிறாங்க, இப்போ வரைக்கும் நீங்கள் அதுக்கான முயற்சி எடுத்தீங்களா? நாங்கள் தான் எடுத்தோன்னு கன்ஃபார்மாக சொல்கிறீங்களே, அப்போ நாங்கள் அவ்வளோதான் அப்படி தான் டார்ச்சர் பண்ணுவோம். நாங்கள் எடுக்கலைங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கள். எனக்கு இப்போ நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி ஆகணும். இன்னும் 2 நாள் கழித்து நான் வருவேன், எனக்கு எல்லா ஃபர்னிச்சர்ஸும் வேணும், கிட்டத்தட்ட 50,000 60,000 கூட தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 50,000 60,000 என்னம்மா ஃபர்னிச்சர் வரும் அப்படின்னு ராஜா கேட்குறாரு. இல்லைங்க இப்போதைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சா அப்படியெல்லாம் இல்லை, நல்லா குஷன் மாதிரி இருக்கணும் எனக்கு, சோஃபாலாம் ரொம்ப சூப்பராக இருக்கணும், நான் நல்ல பெரிய லெவலில் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இதுக்கு மேலே நீ போய் போலீஸில் சொல்லுடா போடா அப்படின்னு மனோஜ் வந்து மிரட்டுறாரு. என்ன மிரட்டுறீங்களா மனோஜ், உங்கள் லைஃபே போயிடும், உங்கள் கடையோட பேரும் போயிடும், அவ்வளோதான், நீங்கள் பிஸ்னஸ் மேன் கிடையாது, அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு பேர் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இப்படியெல்லாம் மிரட்டுற அப்படின்னு. மிரட்டுறேன்னு தெரியுதுல்ல, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க இவங்க.
என்னதான் பண்ணுறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ரோஹிணி, இவங்க என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, எப்படியும் இவங்க இந்த மாதிரிலாம் நான் என்ன டார்ச்சர் பண்ணி திங்ஸ் வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த கடை என் கையை விட்டுட்டு போயிடும், அதுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னாவது நான் ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வைக்கலாம்ல அப்படின்றாங்க. உடனே ரோஹிணிக்கு பயம் வந்துருச்சு. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் தான் பணத்தை எடுத்தேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்ம ராணி வந்து அதில் கெஸ் பண்ணி தான் இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க சாப்பிட போனப்போ ரோஹிணி மட்டும்தான் ஷோரூமில் இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் கேமரா வந்து ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கு. அவங்க தான் அந்த பணத்தை எடுத்திருக்கணும் அப்படின்னு. ஆனால் எதுக்காக அவங்க இந்த பொய்யை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து அவங்க வாயிலே வர வைக்கணும்னு சொல்லிட்டு ராணி ராஜா எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ரோஹிணி தான் வந்து எந்த விஷயத்தையுமே தான் வாயால் சொல்ல மாட்டாங்களே, யாராவது கண்டுபிடிச்சு சொல்லணும், அப்போ தான் சாரி அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக மனோஜ் மன்னிக்கவே மாட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த எல்லா பிரச்சனையும் குடும்ப பிரச்சனையாக மாறிடுச்சு. ரோஹிணி ஒரு தப்பு பண்ணுறாங்க, ரோஹிணி வந்து பெரிய பணக்கார பொண்ணெல்லாம் கிடையாது, ரோஹிணி இந்த விஷயத்தில் பொய் சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தில் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது எல்லாமே அது வந்து குடும்ப சார்ந்த விஷயமா இருந்துச்சு. விஜயா கோவப்பட்டாங்க, அவங்க ரியாக்ட் பண்ணாங்க. பட் இந்த விஷயம் வந்து மனோஜ் நிறையவே அஃபெக்ட் ஆயிருக்காரு. அவர் தான் இதில் ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அவர் தான் இதில் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும். அப்போது கண்டிப்பாக ரோஹிணி ஹர்ட் ஆகிறதுக்கோ இல்லை மனோஜ் அவங்கள தூக்கி போடுறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அவர் அவமானப்படுத்துகிறாங்க, ஒரு பொண்ணு விஷயத்த சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. அதுதான் வந்து ரோஹிணிக்கு புரியவே இல்லை சீரியஸ்னஸ். மனோஜுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு. அவ்வளோ ஏன் இந்த பணத்தை நான் தான் எடுத்துக்கிட்டேன் என்னோட தேவைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா மனோஜே 2 நாள் பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறமா சமாதானம் ஆயிருப்பார். இல்லையா அந்த பணத்தை நானே கொடுத்துட்றேன், எனக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்துக்கிட்டேன், இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். அப்படி தான் வழக்கமாக அவங்க பண்ணுவாங்க. பட் இப்போது அவங்க பண்ணியிருக்கிற வேலை ரொம்ப மோசமானது. ரோஹிணி தான் அதை புரிஞ்சுக்க மாட்றாங்க. இப்போ ரோஹிணிக்கு வந்து மனோஜ் முன்னாடியே கிறிஷ் கால் பண்ணுறாரு. கிறிஷ் கால் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை மறைக்கிறாங்க. ஏன் ஃபோனை மறைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இதோ வந்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி கிளம்புறாங்க. ரோஹிணி ஃபோனில் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எமர்ஜென்சி கால், நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி போய் ஃபோன் பேசுகிறாங்க. சொல்லு கிரிஷ், எதுக்கு இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க, நீ ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னு. இதுக்கு மேலே தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே 1/2 an hour late ஆயிடுச்சேடா, நீ இந்நேரம் ஸ்கூலில் இருந்திருக்கணுமே அப்படின்றாங்க. இன்னைக்கு ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்காமா, பேரண்ட்ஸ் டீச்சர் எல்லாம் மீட் பண்ண போகிறாங்க, நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா என்னால் வர முடியாதுன்னு. எப்போ கேட்டாலும் இதை தான் சொல்கிறீங்க, ஆனால் என் மேலே தான் நீங்கள் பாசமாக இருக்கிறதாவும் சொல்கிறீங்க, எனக்கு நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கிறிஷ் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரு. அதான் பாட்டி இருக்காங்களே, நீ பாட்டி கூட போயிட்டு வா, நான் வேணால் கொஞ்சம் லேட்டாக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, என்ன ஸ்கூலில் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. அதுதான் தெரியலம்மா, உங்ககிட்ட ஏதோ டீச்சர்ஸ்லாம் பேசணுமா அப்படின்னு, ஒருவேளை பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்காக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சும்மா ஒரு கெஸ்ட்டில் சொல்கிறாரு. சரிடா நான் பேசுகிறேன், இல்லாட்டினா ஃபோன் பண்ணுறேன், நான் உன்னை நேரில் வந்து மகேஸ்வரி ஆண்டி வீட்டில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்ட்டு கிறிஷ் ஃபோனை வச்சிடுறாரு. மனோஜ் பார்த்தா டவுட் வந்துடுமேனு அந்த நம்பரை டெலீட் பண்ணிடுறாங்க. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபோனை கொடு அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. எதுக்குன்ட்டு. இப்போ யார் கூட நீ பேசின அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட கிளைண்ட் அப்படின்னு. அப்புறம் ஃபோனை கொடுக்க உனக்கு என்ன பிரச்சனை, ஃபோனை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மனோஜ் என்னை சந்தேகப்படுறியா நீ அப்படின்னு. இல்லை எனக்கு ஃபோன் வேணும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இப்போ நான் யார்கிட்ட பேசணும்னு உனக்கு தெரியணும் அதுக்காக தானே அப்படின்னு. ஆமாம் அதுக்காக தான். நீ எதுக்கு என்கிட்ட இருந்து ஃபோனை மறைச்ச, தனியாக போய் பேசிட்டு வர, கேட்டால் கிளைண்ட்டுன்னு சொல்கிற, நிஜமாவே அந்த நம்பரை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்ன சந்தேகப்படுறல்ல போ அப்படின்னு ரோஹிணி கண் கலங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இங்கே பாரு ரோஹிணி, இதெல்லாம் சாதாரண விஷயம். நீ என்கிட்ட மறைக்கணும்னு ஒரு விஷயத்த நினைக்கிறேன்னா அது என்னவா இருக்கும்னு யாருக்கா இருந்தாலும் தோணதான் செய்யும். நான் ஏதாவது அந்த மாதிரி பண்ணாலும் உனக்கு தோணதான் செய்யும். தயவு செஞ்சு காமி அப்படின்றாங்க. ஃபோனை கொடுத்துட்றாங்க. நம்ம தான் நம்பரை டெலீட் பண்ணிட்டோமே அப்படின்னு. அப்போது ஃபோனை எடுத்து பார்த்தா இப்போ ரீசன்ட் காலு காலையில் பேசியிருக்க, இப்போ நீ எதுவுமே கால் பேசலை, இப்போ நீ கடைசியாக பேசின காலை டெலீட் பண்ணியிருக்க, அது நல்லாவே தெரியுது, அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மனோஜ் இப்படியெல்லாம் பேசுகிற, தெரியாமல் டெலீட் ஆயிருக்கும் அப்படின்ட்டு. இல்லை நீ பொய் சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம் நான் பொய் சொல்கிறேன், கிளைண்ட்லாம் ஒன்றும் கால் பண்ணலை, நான் ஏற்கனவே கடன் கொடுக்கறதுக்காக லோன் எடுத்திருந்தேன், அந்த லோனை வந்து திருப்பி கட்ட சொல்லி கால் பண்ணியிருக்காங்கன்னு, அதான் ஏற்கனவே எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணி விட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கிளியர் பண்ணி விட்டதான் திரும்ப எனக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்தேன்னு. எதுக்கு எடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. சிட்டிக்கிட்ட வாங்கி தான் அத்தை கேட்ட அந்த 1 லட்சத்தை கொடுத்தேன், இப்போ திரும்பவும் சிட்டிக்கு நான் பணம் கொடுக்கணும்ல, இல்லாட்டினா அவன் தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணுவான், வட்டி வேற அதிகம், அதனால லோன் போட்டு சிட்டிக்கு கொடுத்தேன், இப்போ அந்த லோன் அமௌண்ட்டை கட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு. இவ்வளோ தானே விஷயம், இதை நீ என்கிட்ட கேட்டிருந்தா அந்த பணத்தை நான் கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மனோஜ் நீயே ரொம்ப அப்படின்ட்டு. ஏய் இங்கே பாரு, யார் யாரோ வந்து என்னை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிட்டு போய் என்னை ஏமாத்துறாங்க, நீ என்ன ஏமாத்துவா செய்கிற, உன் பிரச்சனை என் பிரச்சனை இல்லையா, அம்மா அந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு நான் தானே பொறுப்பு எடுத்துக்கணும், என்னால் அம்மா கிட்ட பேச தான் முடியாது, மற்றபடி உனக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியும், இரு நான் உனக்கு அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மனோஜ் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. இல்லை நான் தான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்ப அன்பாக பேசுகிறாரு. நம்ம ரோஹிணிக்கா குற்ற உணர்ச்சியாக இருக்குது, ரொம்ப இவரையா நம்ம ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஷை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் மகேஸ்வரி வீட்டுக்கு போனால் தேவையில்லாமல் அவங்க அம்மாவுக்கு தெரியும், கிறிஷோட பாட்டியும் பிரச்சனை பண்ணுவாங்க, பேசாமல் நம்ம ஸ்கூலில் போய் பார்த்துடலாமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஸ்கூலில் போய் எப்படி பார்க்க முடியும், அப்போவுமே அந்த மேனேஜர் சொல்லிடுவார்லன்னு, மேனேஜரு நம்மளை புரிஞ்சுப்பாரு, நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம், அந்த பையன் விஷயத்தில் எங்களை தலையிடக்கூடாதுன்னு அவங்க பேரண்ட்டு கார்டியன்லாம் சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் அதில் தலையிடுறதில்ல, பட் கிறிஷை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், அவனை பார்க்கணுன்னு கேட்டால் விடுவார், ஏன்னா அவர் எனக்கு நல்ல பழக்கம் தான், நான் அடிக்கடி அவங்களுக்கு தேவையான பூவெல்லாம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அவரும் உங்களோட ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டாங்களா அப்படின்னு முத்து சந்தோஷமாக கேட்க, சரி ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி தெரியுது. ஏன் இந்த ஃபங்க்ஷனுக்கு உங்ககிட்ட பூவே கேட்கல அவங்க அப்படின்றாங்க. நான் ஏற்கனவே பூ கொடுத்துட்டேங்க அப்படின்னு. ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு. ஃபங்க்ஷன்னு தெரியும், பட் இவ்வளோ கிராண்டாக பண்ணுவாங்கன்னு தெரியல. நிறைய பூ கேட்டாங்க, நான் பூ மட்டும் கொடுத்தேன், டெக்கரேஷன்லாம் அவங்க யாரை வச்சு பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நிறைய செலவாகுதுன்னு அவங்களே பண்ணியிருப்பாங்க போல் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்க. அப்போ பார்த்தா கிறிஷ் வந்து கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்காரு. நல்லா கிராண்டாக வேறு ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏய் கிறிஷ் அப்படின்னு ஓடி போய் பேசுகிறாங்க. அப்போது எல்லாரும் நிறைய பேரண்ட்ஸ்லாம் வந்திருக்கிறதுனால பெருசாக யாரும் சந்தேகப்படுறது இல்லைங்கிறது. இப்போ கிறிஷ் கிட்ட அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அஜய் பையன் வந்துட்டு, டே வாடா கிறிஷ் விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது இவங்க இருந்துட்டு, இல்லை அவன் என் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வருவான், நீ போய் விளையாடுப்பா அப்படின்னு. அங்கிள் சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட சாரி கேட்குறாரு அஜய். எதுக்குப்பா நீ சாரி கேட்குற அப்படின்னு. இல்லை கிறிஷ் உங்களை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கான், நீங்கள் ரொம்ப நல்லவங்களாமா, அதாவது கிறிஷை வந்து நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, என்னால் எங்கள் அப்பா வேலை தானே அவனுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்லாம் சொல்லிட்டோம், நான் உங்களை பார்த்தா சாரி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் விளையாடுப்பான்னு சொல்கிறாங்க. இப்போ கிறிஷ் கிட்ட பேசினா அவர் கண் கலங்குறாரு. என்னாச்சுப்பான்னு. நான் உங்களெல்லாம் மிஸ் பண்ணுறேன், நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி கூட நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஸ்கூலில் ஒரு சின்னதாக ஃபங்க்ஷன் இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டேன், என்னால் இங்கேருந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. என்னடா நினச்சா உங்கள் அம்மாவால் வர முடியுமா என்ன அப்படின்னு. இல்லை நான் காலையிலே பேசினேன் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. ரோஹிணி கிறிஷ் முத்து மீனா கூடவே இருக்கட்டும்னு விட்டுருந்துருக்கலாம். ஏன்னா ரோஹிணி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கிறிஷ் செய்கிறாரு, அது தப்புன்னு தெரிஞ்சோம். ஸ்கூலில் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது அப்படின்லாம் சொல்லித்தராங்க. ஆனால் ரோஹிணி பொய் சொல்கிறதுக்கு தான் அதிகமாக சொல்லி கொடுக்குறாங்க. ஆனாலும் கூட கிறிஷ் அதை தான் பண்ணுறாரு. அம்மா நம்மக்கிட்ட பேசாமல் போயிடுவாங்களோ, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் அதுக்காகவாச்சும் நம்ம ரோஹிணி யோசிச்சு முத்து மீனா கூட இருந்தால் நம்ம கண் பார்வையிலையாவது கிறிஷ் இருப்பான்னு எந்த தாயாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்திருப்பாங்க. உண்மை தெரியும் போது அப்போ பார்த்துக்கலாம், எப்படி பார்த்தாலும் அவன் நம்ம வீட்டில் நம்ம வீட்டு குழந்தைய தானே வளர போகிறான்னு நினச்சிருந்துருக்கலாம். விஜயா பேசுகிறாங்க திட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் ரோஹிணி இந்த மாதிரி யோசிக்கிறவங்களா இருந்திருந்தா கிறிஷை விட்டுட்டே வந்திருக்கக்கூடாது, மனோஜ் கூட வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட. ஆனால் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் தான் நம்ம ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது எல்லாருமே ஒரு நாள் ஒன்றா இருக்கிற நாள் வரும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவும் அடிக்கடி அப்படி தான் சொல்லுவாங்கன்ட்டு. என்னென்னு அப்படின்னு, நீங்கள் அம்மா நான்லாம் ஒன்றா இருக்கிற நாள் வரும்னு சொல்லுவாங்க அப்படின்னு கிறிஷ் வளர்றாரு. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு. இல்லை அங்கிள் அப்படி இல்லை அப்படி சொல்லலை அப்படின்ட்டு, சரி நான் வரேன் கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்னு ஓடிடுறாரு கிறிஷ். இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க மீனா. எனக்கும் அதான் புரியல, அவன் ஏதோ சொல்ல வந்தான், நமக்கு அது புரியல, அதாவது நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவன் அலர்ட் ஆயிட்டான், இவனும் ஏதோ மறைக்கிறான் போல இருக்கு அப்படின்றாங்க. சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் அவனை பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வண்டி வந்து மீனாவை இடிக்கிற மாதிரி நிறுத்துறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பிஏ. ஆக்சுவலாக முத்துவுக்கு அந்த ஆளோட மூஞ்சி ஞாபகம் இருக்குது கொஞ்சம்.
நீ அந்த ஃப்ராடு தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடிக்க போகிறாரு. இப்படி தான் மேலே மோதுற மாதிரி வருவியா அப்படின்னு. இல்லை இல்லை, நான் சும்மா ஒரு இதுக்காக தான் வந்தேன், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அதுக்காக தான் உங்கள் முன்னாடி வந்து நான் நின்று இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீ சாதாரணமாக வரமாட்டியா, பெரிய ஹீரோவா நீ, இப்படி தான் மோதுற மாதிரி வந்து நிற்பியா, இவ்வளோ பயந்துட்டா பாத்தில்ல அப்படின்னு சொல்லி முத்து ஒரு அடி அடிச்சிடுறாரு. சார் ஒரு நிமிஷம் இருங்க, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். நீங்கள் அடிக்கிறது என்ன என்ன பண்ணாலும் சரி, இதுக்கு மேலே நான் இதை மறைக்கிறது நான் அது எனக்கே செஞ்சுக்கிற பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. என்ன மீனா இவங்கிட்டலாம் நின்று பேசிட்டு அப்படின்றாரு முத்து. இருங்க ஏதோ சொல்ல வராரு அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் ரோஹிணின்னு ஒருத்தி இருக்கால்ல அப்படின்னு. ஆமாம், என் அண்ணனோட ஒய்ஃபு, என்ன அவ இவன் பேசுகிற அப்படின்றாங்க முத்து. இல்லை அவளுக்கெல்லாம் இந்த மரியாதையே அதிகம், நான் அவளை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு. என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் சொல்கிறத கேட்டால் உங்களுக்கு நம்ப முடியாது, அதிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோ ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்தை என்ன இவன் வந்து சொல்கிறான், இவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு உங்களுக்கு ஆயிரம் யோசனைகள் வரும். ஆனால் நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயம் நடந்திருக்கலாம், எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. நீ யாரை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னனே உங்கள் அண்ணன் ஒய்ஃபு ரோஹிணி, அவங்கள பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம முத்துவுக்கு கோவம் அதிகமாகுது. டேய் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லு அப்படின்றாரு. சரி சொல்லிடுறேன், அவங்களோட பேர் உண்மையான பேர் ரோஹிணியெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன உளர்ற அப்படின்னு சொல்லி கத்துறாரு முத்து. சார் சார் ஆமாம் நான் நிஜத்தை தான் சொல்கிறேன், அவங்களுக்கு நிஜமாவே ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்துருச்சு, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த குழந்தைய அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு தனியாக வந்து வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வாழ்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே இந்த உண்மை தெரியாதுங்கிறதும் எனக்கு தெரியும். அதுக்காக அவங்கள மிரட்டி நிறைய முறை இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, உன் புருஷன்கிட்ட சொல்லிடுவேன், உன் குழந்தை முத்துக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்லாம் நிறைய பணம் பறிச்சிருக்கேன். அதுக்காக நான் நிறைய அவங்க கிட்ட பணம் வாங்கியிருக்கேன். என்னை போட்டு தள்ளுறதுக்காக அந்த சிட்டிக்கிட்ட சொல்லி நிறைய என்ன டார்ச்சர்லாம் பண்ணியிருக்கா. இப்போ கூட கடைசியாக ஒரு செட்டில்மெண்ட்டு 10 lakhs கொடு, நான் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாமல் ஓடி போயிடுறேன்னு சொன்னேன். அவள் ரெடி பண்ணுற மாதிரி தெரியல. அதுக்காக மட்டும் நான் சொல்ல வரல, என்னோட கல்யாணம் ஒன்று ஃபிக்ஸ் ஆயிருந்துச்சு, அது கூட நின்று போச்சு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கையே இல்லாமல் ஆயிடுச்சு. என்னோட பொண்டாட்டி இவளால் தான் என்னை விட்டு போனா, அதுக்காக தான் நான் அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் தப்புன்னு தோணுது. ஒரு குழந்தைய ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற விஷயமும் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு குழந்தைய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுனீங்களே சீர்திருத்த பள்ளிக்கு போகாமல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம் கிறிஷ் அப்படின்ட்டு. ஆ கிறிஷ் அந்த பையன் வேற யாரும் இல்லை, உங்கள் அண்ணியோட பையன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா உளர்ற அப்படின்னு சட்டையை பிடிக்கிறாரு முத்து. சார் இருங்க சார், நான் ஆதாரத்தோட தான் சொல்கிறேன் அப்படின்னு. ரோஹிணியும் கிறிஷும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ இருக்குது, எங்ககிட்ட கூட தான் இருக்குது, நாங்கள் ஃபேமிலியாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ கூட இருக்குது அப்படின்னு. ஓ இதை நீங்கள் பெருசாக ஆதாரமாக எடுத்துக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்கள், அவங்க கிட்ட நான் அடிக்கடி ஃபோனில் பேசினது, அவங்க என்னோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணது, அமௌண்ட்டு கிரெடிட் பண்ணது இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு ஆதாரமாக எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேணா கிறிஷ்கிட்டயே கேளுங்களேன், அவங்க ரோஹிணி தான் உன்னோட அம்மாவான்னு அப்படின்ட்டு. இவ்வளோ சொல்கிறல்ல, ஆமாம் அந்த பையனோட அம்மா பேர் என்ன சொல்லி பார்க்கலாம் அப்படின்றாங்க. அந்த பையனோட அம்மா பேர் கல்யாணி அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறாங்க. அதாவது ரோஹிணியோட பேர் ஒரிஜினல் பேர் கல்யாணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கும் இந்த விஷயம் எல்லாமே தெரியும். தெரிஞ்சாலும் அவங்க இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு, உங்ககிட்ட குழந்தைய விடாமல் இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் இதுதான், துபாயில் இருக்கிறதா சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன நீ எதேதோ சொல்லிட்டு இருக்க, எங்கள் வீட்டு விஷயத்தில் நீ என்ன இவ்வளோ விஷயங்களை கேதர் பண்ணி வச்சிருக்க, என்ன இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஒன்றா ஒர்க் பண்ணது அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை சொல்லும்போது முத்துவாலையும் மீனாவாலையும் நம்பாமல் இருக்க முடியல. ஆனால் எதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணணும், அப்படி ஒன்றும் நாங்கள் பெரிய பணக்காரங்கெல்லாம் கிடையாதே அப்படின்ட்டு. முதல்ல அமைஞ்ச வாழ்க்கையில் பெருசாக அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தையே இருக்குது ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் யாரும் நல்ல பையன் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னும் அவங்க வாழ்க்கையை நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையனை கூட விட்டுட்டு உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய பொய் சொல்லி தானே கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் மலேசியா பொண்ணு அது இதுன்னு அப்படின்ட்டு. இதெல்லாம் எப்படி தெரியும் உனக்கு அப்படின்றாங்க. சார் எனக்கு எல்லாமே தெரியும், A to Z தெரியும், ஆனால் எக்ஸாக்டாக என்னங்கிறது தான் தெரியாது. ஆனால் கிறிஷோட அம்மா கல்யாணி அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும், கல்யாணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் வந்து முடிக்கிறாரு. இதை கேட்டு முத்துவும் மீனாவும் நம்பாமையும் இருக்க முடியல, நம்பவும் முடியல, அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க இதுக்கப்புறம்? முத்துவும் மீனாவும் கிறிஷுக்காக இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் ரோஹிணியை தனியாக கூப்பிட்டு வச்சு பேச போகிறாங்களா, இல்லை நேரடியாக பேச போகிறாங்களா, இதை பற்றிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.